என்னடா சொல்ற, அம்மாக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமாண்டி, அப்படிதான் உங்க அப்பாவுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு காலையில கால் பண்ணிருக்காங்க போல. நம்ம தான் அங்க இதுல இருந்தோம்ல, அதனால ஃபோன் எடுக்கலல்ல. இப்போ வந்து பார்த்த மெசேஜ் பார்த்து நானும் கால் போடுறேன், உங்க அம்மா சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப்னு வருது. அதான் என்னன்னு தெரியல. உங்க அம்மா நம்பர்ல இருந்து உங்க அப்பா தான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு.
எனக்கு தெரியும் இந்த அம்மா இப்படிதான் தேவையில்லாததை யோசிச்சு யோசிச்சு ஏன் தான் இப்படி பண்றாங்களோ, உடம்புக்கு எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்க யோசிக்காதன்னு சொல்ல கூட கேட்கவே மாட்டாங்க.
ஆமா, பண்றதெல்லாம் நீ பண்ணிடுவ, அப்புறம் அவங்க யோசிக்கிறாங்கன்னு புலம்புவ.
என்னை பத்தி தெரிஞ்ச நீ எப்படி பேசுறியடி?
அதனாலதான் காண்டாகுது, அதனாலதான் பேசுறோம்.
வாடி முதல்ல வீட்டுக்கு போலாம், அம்மாக்கு என்னன்னு பார்த்தே அவனு வாடி போலாம். ஏன்லா எப்பவுமே கையில தானே போன் வச்சிருப்பேன், இன்னைக்கே பார்த்து ஏன்டி என் லாக்கர்ல வச்சு ஏன்டி நீ என்ன வெறுப்பேத்துற?
எனக்கு என்ன ஜோசி பண்ணி தெரியும், ஏன்டி என்ன புடிச்சு திட்டிட்டு இருக்க? ஒழுங்கா வா போலாம், சண்டை போடுறது போல வாங்க போலாம்.
வா உடனே போலாம், எனக்கு பதட்டமா இருக்கு, வா போலாம்.
என்னடா இறங்கிட்ட?
நானும் வசதியா இல்லையா என்ன?
அப்படியே இல்லண்டா, அப்படியே இல்ல மாமா, இந்த தாத்தா கிட்ட ஒரு பஞ்சாயத்து, அவர்கிட்ட பேசியே ஆகணும். அதுக்குதான் இந்த பக்கம் வந்தேன்.
ஏண்டா பேராண்டி, உனக்கு கூட என்கிட்ட பஞ்சாயத்து வைக்கணும்னு தூக்கம் வராதா? நீ கூட என் கூட பிரச்சனையோட தான் இருக்க. சரி சொல்லு, என்ன பிரச்சனை பாப்போம்.
அம்மா அம்மா இங்கயா இருக்கீங்க? எங்கம்மா இருக்கீங்க? குரல் கொடுங்க. அம்மா
ஐயா அக்கா வந்துட்டாங்க, வாங்க அக்கா வாங்க.
வாழுங்களா, எப்ப வந்தீங்க?
இப்பதான்க்கா வந்தோம். என்ன ஒரே கெஸ்டா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? எங்க அக்காக்கு கல்யாணம், அதான் கெஸ்டா வந்திருக்கோம்.
எனக்கு கல்யாணம் அது இந்த ஜென்மத்துல இல்ல. சரி, படிக்கிற வயசுல உனக்கு என்ன கல்யாணம்ன்ற பேச்சு, வாய் உடைச்சிருவேன் அவ்வளவுதான். என்ன பேசாதெல்லாம் பிச்சுன்னு பிச்சு.
அக்கா சும்மாக்கா, லாவண்ய அக்கான்றதுனால அக்கா கலாச்ச. ஆமாங்கடி ஆமா, உங்களுக்கும் நான் தான் நிமிஷம் வாயி.
டேய் அவ என்ன சொன்ன பாத்தியா? இந்த ஜென்மத்துல அவளுக்கு கல்யாணம் இல்லையா? ஏன்டா அந்த வார்த்தையை சொல்லணும்? ஏய் அவ ஏன்டா அந்த வார்த்தையை சொல்லணும்?
டேய் அவ ஏதோ சும்மா சொல்லிருப்பா, நீ வேற எல்லாத்துக்கும் சீரியஸா இருக்கிட்டு அமைதியா இருடா.
ஆண்டி ஆண்டிங்க வாங்கல. ஓ எல்லாம் வந்துருச்சுங்களா? அது இப்படிதான் எல்லாம் வந்துருங்களோ, இப்படிதான் மூக்குல வேர்க்குதுங்களோ இருக்கலாம், ஒன்னும் புரியலமா.
இந்த பக்கம் திரும்பினால பாருடா, கடிக்கார மாதிரி அந்த பக்கமே இருக்கா பாருடா.
ஏய், அவ ஏன்டா அந்த வார்த்தையை சொன்னா?
இவன் ஒருத்தர் அதுல இருப்பான், இவன் இந்த பக்கம் திரும்ப மாட்டான், அவன் பார்க்க மாட்டானே யோசிச்சுட்டு இருக்கோம்.
டேய் ஆனா அவளுக்கு அந்த யூனிஃபார்ம் அழகா இருக்குல்ல?
ரொம்ப முக்கியம். சொல்றாவாளு சொல்லு, என்ன
தூக்குக்கா, தூக்கு பேசு.
தூக்கலாம் முடியாது, நீ அங்கேயே நின்று இப்படியே பேசலாம்.
தூக்க மாட்டேன், தூக்கு.
இதோ பாருடா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்க, வேண்டாம்.
மட்டும் பக்கத்துல இருக்காங்க.
அவங்க பெரிய பசங்க, அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீ சின்ன பையன், சொன்னா கேளு.
தெரியாது, என்ன தூக்கிட்டு பேசல, அழுவ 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 அழுவ.
எனக்கு தெரியும் உனக்கு என் மேல பாசம் இல்ல, என்ன பிடிக்கல, எனக்கு தெரியும் தெரியும் தெரியும்.
ஏய் பிச்சிடுவேன் பிச்சு. உன்னை பிடிக்காத எனக்கு? யார் சொன்னது?
ஏய் அங்க பாத்தியா, அவங்க வந்தோன்னு அலற அடிச்சது ஒண்ணு எங்கதான் அடிக்குதுன்னு தெரியல. அவ வந்தோடனே கொலை குடிச்சு பாரு. அதையும் நான் நோட் பண்ணாம இருப்பேன்னா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பாருடா குட்டி, ஒருத்தவங்களை தூக்குனாதான், கொஞ்சனாதான், கட்டி பிடிச்சாதான், முத்தம் கொடுத்தாதான் அந்த உறவுன்னு இல்லை. இது எதுவுமே பண்ணினாலும் பாசம் மட்டும் வச்சுட்டே ஒரு உறவை காப்பாத்த முடியும். புரிஞ்சுதா? நீ குழந்தையா இருக்க, உனக்கு எப்படி விளக்குறதுன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கால, எனக்கு தூக்க முடியாது, அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோ. அக்கா சொன்னா கேப்பியா மாட்டியா? சரி, லாவணி அக்கா பைக்ல சீட்டு கீழே அவங்க சாக்லேட் வச்சிருக்காங்க, போய் எடுத்துக்க போ.
ஐயா சாக்லேட் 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 சாக்லேட்.
அக்கா அன்னைக்கு வந்துட்டு எங்களை பார்க்காம போனீங்க?
சாரிடா, டியூட்டி டைம் ஆயிடுச்சு, அதனாலதான். சாரின்னா வாங்கிட்டு வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சதா இல்லையா?
ரொம்ப பிடிச்சது. உங்களை பார்க்கல என்ன மிஸ் பண்ணோம்.
அதான் இப்ப வந்துட்டீங்கல்ல, உங்க கூட இருந்துட்டா போச்சு.
அக்கா அப்ப எங்களுக்கு சாக்லேட்?
உங்க மூணு பேருக்குமே தான் இருக்கு, போய் எடுத்துக்கூட போ.
கியூ. என்ன தாத்தா காத்துல இந்த புக்கை வீசுது, என்ன அதிசயம்?
உனக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கலாம் வந்திருக்கா, நான் பாத்துவா, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமா தாத்தா, நான் கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறேன். தேவையில்லாம இதை கூட சுத்தி சுத்தி போர் அடிக்குது தாத்தா. சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன். எவ்வளவு நேரம் இது கூட ஓட்டுறது பாருங்க தாத்தா.
எப்படி தாத்தா இருக்கீங்க? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
யார் இது? என் கூட தான் பேசுறாங்க? என் கூட தான் பேசுவாங்களா என்ன?
எனக்கும் தெரியல தாத்தா, கேட்டா என் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க, என் கூட தான் சொல்லிட்டு இருக்காங்க தாத்தா. என்ன பண்றது?
கேர்லி வெறுப்பேத்தாத, இங்க எதுக்கு வந்திருக்கோம்? சரி தாத்தா, அம்மா எங்க? அங்க வீடு பூட்டி இருக்கு.
எனக்கு இவங்களே யாருன்னு தெரியும், உங்க அம்மா எப்படி எனக்கு தெரியும்? எனக்கு புரியல.
லா, தயவு செஞ்சு நீயே கேட்டு சொல்லு.
சரி தாத்தா, ஆன்ட்டி எங்க தாத்தா?
இந்த பக்கமே ஊந்திருந்தா எப்படி தெரியும்? அந்த பக்கம் திரும்பினாதான் யாரு என்ன, யார் வந்திருக்கா, என்ன கதை எல்லாம் தெரியும்.
ஏன் தாத்தா அந்த புக்கை எதுக்கு வெடிகுண்டு வச்சிருக்கீங்களா என்ன? நாங்க பார்த்தோன்னே அப்படி டமால் டமால் வெடிக்கிற அளவுக்கு எனக்கு புரியல.
ஆமா ஆமா, நாட்டு வெடி கொண்டு வச்சிருக்கேன், திரும்பி பாரு, உனக்கே தெரியும்.
சரி காலி, வா திரும்பி பார்ப்போம் அது என்ன வெடிகுண்டு தான். என்ன பாய், நிஜமாவே வெடிகுண்டு தான் போல.
ஏய் தயவு செஞ்சு என்ன வெறுப்பேத்தாத, எனக்கு படபடன்னு வருது, தலை சுத்துது, என் கால் நிச்சயமா நிக்கல, என் கால் நர்வஸா இருக்கு. தயவு செய்து இன்னைக்கு வந்து எப்படியோ கூட்டு போயிட்டு ப்ளீஸ். இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நான் இங்க இருக்க மாட்டேன்டி. இருந்தா நான் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன், என்னை எப்படியாவது கூட்டு போயிட்டு ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
ஆமா பாய், எனக்கு புரியல. நீங்க ரெண்டு மாசம் கழிச்சு வருவாங்கன்னா நீங்க ஒரு மாசம் கூட முடியல, அதுக்குள்ளே வந்து நிக்கிறாங்க.
ஆல்ரெடி சொன்னாலே எனக்கு சந்தேகமா இருக்கு, அவங்க டே நைட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, அவங்க பேசாம இருக்கிறதுக்கெல்லாம் இதான் காரணமா இருக்கும்னு சொன்னேன்ல. எனக்கு தெரியும் இந்த பையன் இது மாதிரி ஏதாவது முட்டாள்தனமா பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஏன்டி சுத்தி சுத்தி எல்லாரும் என் வாழ்க்கையிலே இப்படி விளையாடுறாங்க, எனக்கு புரியல. என்னை சோதிக்கிறதுக்குன்னு எல்லாரும் இருப்பாங்களாடி? என்னால முடியல. இப்ப நான் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. இப்ப ஏன்டி அவன் வந்தான்?
எனக்கு இரிட்டேட் ஆகுதுடி. எனக்கு புரியல, என் வாழ்க்கையில மட்டும் ஏன்டி எனக்கு பிரச்சனை இப்படி சுத்தி சுத்தி என்ன சுழட்டி சுழட்டி இருக்குது. எனக்கு வெறுப்பு இருக்குது, எனக்கு கடுப்பா இருக்குடி, தலை பிச்சுக்குது, எனக்கு ஓடி போயிடலாமான்ற அளவுக்கு கோவமா பெரிய எனக்கு கடுப்பா இருக்குடி.
அப்ப வந்திருக்கவங்கள பிரச்சனைன்ற என்ன சொல்லட்டுமா?
நீ வேற இல்ல, எனக்கு வெறுப்பு ஏத்தாதலா, கடுப்பா இருக்குல்ல. என்ன பண்ண போறேன்னு சத்தியமா எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல. கடவுளே, நீ தானே காப்பாத்தணும் ராகவேந்திரா சாயப்பா, யாராவது ஒருத்தர் எப்படியாவது காப்பாத்தி விட்டுருங்களா ராமா. அம்மா உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏம்மா என்னாச்சு உனக்கு? வாங்க.
நான் எப்ப உடம்பு சரியில்லைன்னு மெசேஜ் பண்ணி எப்ப வந்து பாக்குற? எனக்கு புரியல.
அம்மா அது வந்து
உனக்கு எப்ப தோணுதோ அப்ப வருவேன். அம்மா ஒருத்தி இருக்காளா செத்தாலான்னு வந்து பார்க்க வந்திருக்கா அவள் தானே.
அம்மா ஏம்மா நீ இப்படி பேசுற? அப்படிலாம் இல்லம்மா, நீயும் ஏம்மா என்ன இப்படி படுத்துற? எனக்கு புரியலம்மா. தயவு செஞ்சு இப்படி பேசாதம்மா. பாமா இங்க எழுந்து பாமா.
காலையில உடம்பு முடியலன்னு நாங்க ஃபோன் பண்ணோம். அப்ப நீ என்னை மதிக்கவோ இல்ல காலை எடுக்கவோ இல்லை, எதுவுமே பண்ணல. சரி ஒரு மெசேஜ் போட்டு விட்டோம், அந்த மெசேஜுக்கும் மதிப்பு இல்லை. வீட்டுல ஒரு டாக்டர் இருக்கணும்னு நினைக்கிறது எதுக்கு? அவங்க அந்த ஃபேமிலியை நல்லா பாத்துப்பாங்க. ஆனா இங்க நான் பெத்த பொண்ணே டாக்டரா, ஆனா அது என்ன கூட பாத்துக்காதான். அப்புறம் எதுக்கு அது டாக்டரா இருக்கணும்? எனக்கு புரியல. இல்ல அப்புறம் எதுக்கு எனக்கு பொண்ணா இருக்கணும்? எனக்கு அதுவும் புரியல. ஆனா எனக்கு உடம்பு சரியில்லை, அது என் கூட இருக்காது. அப்புறம் எதுக்கு அது என் பொண்ணு டாக்டர் எல்லாமே அது?
அம்மா நீ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் வர மாதிரி தான், அங்கதானே இருக்க. நீ எதுக்குமா எனக்கு ஃபோன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அடுத்த நிமிஷம் அங்க வர வேண்டியதானே?
ஏய் எனக்கு புரியலடி. இது உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல ஒருத்தி இருக்கும்போது அவ வீட்டுல பாப்பாளா இல்ல அவளை தேடி நான் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நான் பக்கத்துல இருக்க டாக்டரை பாத்துருவேன். எனக்கு புரியல. என் பொண்ணை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு எனக்கு வீட்டுல வந்து பார்க்காம அவளே பக்கத்துக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னா எதுக்குடி அப்படி ஒரு டாக்டர்? தேவையில்லாத தெருமுனையில பத்து ரூபா கொடுத்தா அவர் பாத்துருவாரு.
சாரிம்மா, புரிஞ்சுக்கம்மா. முதல் முறை ஏதோ தப்பு பண்ணிட்டேம்மா, விட்டுருமா. ஏம்மா இப்படி பேசுற அதுக்கு?
ஏன் உனக்கு புரியுதா இல்லையாடி? ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு வீட்லயே ஒருத்தி டாக்டர் இருந்தா அவ வீட்லயே பார்க்கணும். அவளை பாக்குறதுக்கே நான் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றேன். எனக்கு புரியல, எனக்கு புரியலடி. நீ என்னதாடி பேச வர? எனக்கு புரியல. உன்ன ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க நேர்ந்து விட்டுருக்கோம், எனக்கு தெரியல. ஒரு பெத்த பொண்ணு பக்கத்துக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னா பெத்த பொண்ணுக்கு வீடு எதுக்கு? எனக்கு புரியல. அப்பா அம்மா இல்லாங்களா எதுக்கு? நீ கவலைப்பட தேவையில்லை, கவலைப்படுற மாதிரி நடிக்கவும் தேவையில்லை. தெருமுனையில இருக்க டாக்டரை நான் பார்த்துட்டேன். அவர் எனக்கு என்ன வியாதின்னு சொல்லிட்டாரு, அதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லிட்டாரு. எனக்கு இதுக்கும் மேல இதே மாதிரி ஆச்சுனாலும் இல்ல முடியாம போனாலும் ஃபோன் பண்ணா அவரே வீட்டுக்கு வந்து என்ன பாக்குறேன்னு சொன்னார். கிளினிக் கூட வரத்தாவில சொல்லிட்டாரு. அவர் என்ன இங்க இருந்து தெருமுனை கூட நடந்து வர வேணாம் சொல்லிட்டாரு. ஆனா பெத்த பொண்ணு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு என்ன வர சொல்வா. ஆனா தெருமுனையில இருக்க டாக்டர் நல்ல டாக்டர் தாமா, அவர் வீட்டுக்கே வந்து என்ன பாக்குறாரா? அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க உங்க வேலையை போய் பாருங்க.
சாரிம்மா, நிஜமா கெஞ்சி கேக்குறேம்மா, ப்ளீஸ்மா, அப்படி பேசாதம்மா. என்னதாம்மா பண்ணுது நான் பாக்குறேம்மா. வாமா, இப்படி வாமா. அம்மா, இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி வந்தேன்னு தெரியுமா? ஏம்மா என்னை புரிஞ்சுக்கவே மாட்ற?
என்ன என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு இல்லை பார்த்துட்டு திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அதானே?
இல்லம்மா, அது வந்து அது வந்து அப்படிலாம் இல்லம்மா, புரிஞ்சுக்கோமா ப்ளீஸ்மா.
என்னன்னா உனக்கு என்ன, கூட இருந்து பாத்துக்க போறது இல்ல, ஒரு அம்மா பக்கத்துல இருந்து நீ பாத்துக்க போறது இல்ல. நான் டாக்டரை பாத்துட்டேன், எனக்கு அவர் மாத்திரை கொடுத்துட்டாரு, நாங்க பாத்துக்கிறோம். எங்க கவலைப்பட தேவையில்லை, நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு வேலை இருக்கும், நீங்க போய் அங்க பார்க்க வேண்டியங்களை பாத்துக்கோங்க. எங்களை என்னை பாத்துக்க திரும்ப டாக்டர் இருக்காரு, நான் அவர்கிட்ட பாத்துக்கிறேன், நீ கிளம்பி போயிடுன்ட்டேன். புரியுதா? நீங்க இருக்க தேவையில்லை, கிளம்பி போயிடு. உனக்கு போய் மற்ற பேஷண்ட் தான் முக்கியம், போய் அவங்கள பாரு. என் பொண்ணு டாக்டர் படிக்க வைக்காம இருந்தா கூட அவ சாதாரணமாவது என்னை பார்த்துருந்துருப்பா போல. ஆனா டாக்டர் படிச்சுட்டு நீ என்னைய பாத்துக்கல பத்தியா, தயவு செஞ்சு போயிட்டு என்னை வெறுப்பேத்தாத. அதுக்கப்புறம் அம்மான்னு வந்து பேசிடாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சீரியஸாவே கெஞ்சி கேக்குறமா, தயவு செஞ்சு இப்படி பேசாதம்மா. நீ ஏம்மா இப்படி பேசுற, நீ ஏம்மா இப்படி மாறிட்ட, எனக்கு புரியலம்மா, ப்ளீஸ்மா. அம்மா எழுந்து வாமா, இப்ப நான் பாக்குறேன், வாமா எழுந்து இப்படி வாமா. அங்க ஏம்மா உட்காந்துட்டு இருக்க, இங்க வாமா.
எனக்கு யாரும் பார்க்க தேவையில்லை, கிளம்பலான்னுட்டேன்.
அம்மா என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி கோவப்பட்டா எப்படிம்மா? என்ன நீ புரிஞ்சுட்டீன்னா எப்படிம்மா? எனக்கு புரியலம்மா.
ஆமாண்டி, நான் ஏன் உன்னை புரிஞ்சுக்கணும், எனக்கு புரியல. எனக்கு உடம்பு சரியில்லை, என் பொண்ணுக்கு ஃபோன் பண்றேன். அதுக்கு என் பொண்ணு ஃபோன் வச்சிருக்காளா? இல்ல. அவ ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி நம்பரை கொடுப்பா, அவளுக்கு போடுவேன், அவ எடுப்பாளா? எடுக்க மாட்டா. சரி, அவளுக்கு மெசேஜ் பண்ற, அந்த மெசேஜ் அவ பார்த்தாளா? தெரியாது. ரிப்ளை பண்ணாளா? இல்ல. வீட்டுல யாருமே இல்லம்மா, உங்க அப்பா கூட இல்லைன்னு வச்சுக்கோய. சீரியஸா இருக்க, உயிர் போற நிலைமையில இருக்க, பொண்ணு தான் பக்கத்துல இருக்கான்னு ஃபோன் பண்றேன். அந்த பொண்ணை எப்படியும் கான்டாக்ட் பண்ண முடியாது. சரி, அவ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவளுமே எடுக்க மாட்டாங்க. அப்ப நான் செத்து கிடந்தா என் பொண்ணுக்கு எப்படி தெரியும்? எனக்கு புரியல. இல்ல நான் சீரியஸா இருக்கேன்னா என் பொண்ணு வந்து காப்பாத்திடுவாளா? எனக்கு அதுவும் தெரியல.
ப்ளீஸ்மா, நிஜமாவே சாரிம்மா. நான் உன்னை ஹர்ட் பண்றது எனக்கு தெரியவே தெரியாதும்மா. சாரிம்மா, என்னை மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா. இந்த மாதிரிலாம் பேசாதம்மா, இவ்வளோ பெரிய வார்த்தையில பேசாதம்மா ப்ளீஸ்மா. அம்மா புரிஞ்சுக்கோமா ப்ளீஸ்மா.
என்னம்மா என்கிட்ட தான் பேசுவீங்களா? அண்ணன் ஒருத்தன் இருக்கேன், ஏதாவது தெரியுதா? இல்லை என்ன பார்த்த மாதிரியாவது ஞாபகம் இருக்கா?
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கயல் எப்படி இருக்காங்க? எப்போ வந்தீங்க?
ஹாய் ப்ரோஸ், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கு சிஸ்டர், எதுக்கு இருக்குன்னு தெரியாம.
என்ன ரவுடி, இங்க எதுவும் சரியா இல்ல போல. என்ன நடக்குது இங்க? ஒன்னும் புரியலையே. நீயும் கூட சரியில்லை போல. நடக்கட்டும் நடக்கட்டும். ஓ, ஹலோ ஹாய் சொல்ற அளவுக்கு டிஸ்டன்ஸ் ரிலேஷன் ஆயிட்டனாமா? சரிம்மா, புரிஞ்சுது புரிஞ்சுது.
அண்ணா அப்படியெல்லாம் இல்லைண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
இங்க நானும் இருக்கேன், புரியுதா?
அம்மா இப்ப என்னம்மா சொல்றீங்க? பாத்துக்கிறீங்களா இல்லையாம்மா?
பொண்டாட்டி தங்க நீங்க பாருடி, ஏன்டி என்ன பார்க்க மாட்ற? சொல்ல உன்னை பார்க்க தாண்டி நான் வந்திருக்கேன், இங்க பாருடி, ஒரு வாட்டி திரும்பி பாருடி. சரி பேசுடி, ஒரு வார்த்தை பேசுடி. அம்மே என்கிட்ட பேசுமா, என்னமாச்சு உனக்கு? ஏமா என்ன பார்க்க மாட்டேன், ஏமா என்கிட்ட பேச மாட்டேற? தங்கமே ஒரு வாட்டி திரும்புடி ப்ளீஸ் டி, கெஞ்சி கேட்கிறேன்டி, திரும்புடி தங்கம்.
அம்மா இப்ப நீங்க பாத்துக்கிறீங்களா இல்ல கிளம்புவாமா?
நீ என்னை வெறுப்பேத்துறடி பொண்டாட்டி, என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கேன்னு நான் கெஞ்சிட்டு இருக்கேன். இங்க ஒழுங்கா என்ன பாரு. நீ பாரு அவள, என்ன பார்க்கவே மாட்டாடா. பாரு இங்க. நீ பேசல கூட பரவாயில்ல, ஒரு வாட்டி என்ன பாரு. எனக்கு அதுவாக நிம்மதி இருக்கும். எனக்கு அவாய்ட் பண்றது எங்கேயோ என்னவோ பண்ணுது. தயவு செய்து சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணாத, நான் கத்திடுவேன்.
மா சொல்லுங்க. இப்ப நீங்க பாத்துக்கிறீங்க, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போட்டுமா?
தாத்தா
ஏய் எனக்கு புரியல, நாங்க எல்லாம் வந்திருக்கோம் ஹாஸ்பிட்டல் போறது ஒண்ணு போத்தாதுக்கு அப்புறம் இங்கே இரு. நாங்க வந்திருக்கோமா நம்ம ஹாஸ்பிட்டல் போவாங்களா? என்ன கதை இது எனக்கு புரியல.
நீங்க வந்தீங்கன்னா எனக்கு லீவ் தருவாங்களா? எனக்கு புரியல தாத்தா, எனக்கு புரியல. அது எப்படி தருவாங்க லீவ்? எனக்கு புரியல. எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான்.
அப்படி லீவ் தராத வேலை தேவையில்ல தாத்தா. அந்த வேலையை தூக்கி போட சொல்லுங்க, அந்த படிப்பையும் தூக்கி போட சொல்லுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
கேட்டுச்சுல? என்னன்னு புரிஞ்சிருச்சுல?
தாத்தா விளையாடாதீங்க, எனக்கு வேலை இருக்கு, என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
லாவண்யா, கதைக்கு உண்மைதானே சொல்லுவேன்? உண்மையை சொல்லு, என்னதான் உன் கதை?
நான் கெஞ்சி கேட்கிறேன் ப்ளீஸ், எதுவுமே சொல்லிடாத ப்ளீஸ் டி. என்னை வெறுப்பேத்திடாத நீயும் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன். அவர்கிட்ட உண்மையை சொல்றேன்னு எதுவுமே சொல்லிடாத ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
தாத்தா எங்களுக்கு மதியமே காலேஜ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எங்களுக்கு டியூட்டி கூட இல்லை தாத்தா, காலேஜ் தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணோம், அதனால அது மதியமே முடிஞ்சிருச்சு. ஆனால் காலையில் ஃபர்ஸ்ட் டியூட்டிக்கு போனப்போ அங்கே ஃபோனை லாக்கரில் வச்சுட்டேன் தாத்தா, அதனால தான் நான் எடுக்கல. அப்படியே கிளாஸுக்கு போயிட்டதுனால நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம் தாத்தா. மற்றபடி ஆன்ட்டி மெசேஜ் பண்ணி நாங்கள் அதை பார்க்காம ஆன்ட்டி உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு நாங்கள் வராமலே இல்லை தாத்தா. நான் கிளாஸ் முடிச்சுட்டு அங்கேயே பேசிட்டு இருந்தோம் தாத்தா. இப்போ காஃபி குடிக்கலாம் எழுந்து வரும்போது தான் தாத்தா ஃபோனை பார்த்தோம். அதை பார்த்துட்டு உடனே தான் தாத்தா வந்துட்டோம். நிஜமா ஆன்ட்டிக்கு உடம்பு சரியில்லாம அதை தெரிஞ்சுட்டு நாங்க வராம இல்லை தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, சாரி தாத்தா. இதுக்கப்புறம் டியூட்டியும் இல்லை, காலேஜும் இல்லை தாத்தா, எங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, நாளைக்கும் எங்களுக்கு லீவ் தான் தாத்தா. அதனால நாளைக்கும் எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை.
ஏன் மாடே, அதை ஏன் மாடே சொன்ன? ஏன்டி என்ன வெறுப்பேத்துற நீ? உனக்கு அறிவு இருக்கா இல்லையோ? அதை எதுக்கு இப்ப சொன்ன நாளைக்கு லீவ் இப்ப நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஏய் இவங்க தான் என்ன சோதிக்கிறாங்க, நீ ஏன்டி என்ன சோதிக்கிற? எனக்கு புரியல.
இங்க பாத்தியாடா, நாளைக்கு லீவு அப்ப சொல்லிட்டா எவ்வளவு கூப்பிடுற பாத்தியா? டேய் எனக்கு ஒண்ணு புரியல, உனக்கு வேலையும் முடிஞ்சிருச்சு, வேலையும் இதுக்கப்புறம் கிடையாது. அப்புறம் எதுக்கு எங்க போகணும்னு நினைக்கிறேன்? எனக்கு புரியல. உன் வீட்டை விட்டு எங்கடா ஓடி போற? எனக்கு புரியல. இது உன் வீடுடா, வீட்டுல தானடா இருக்கணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலே கதின்னு இருக்கு? எனக்கு புரியல.
அது வந்து அது வந்து அப்படிலாம் இல்ல மாமா, கொஞ்சம் அது
எனக்கு புரியல உனக்கு என்னதான் பிரச்சனை இந்த வீட்டுல? உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் நீ வீட்டுக்கே வரமாட்டே? எனக்கு புரியல. உன்கிட்ட நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா, நிஜமாவே தெரியல. நீ சின்ன புள்ள இல்ல, உனக்கு புரியுதா? உன்னை இது வரைக்கும் நான் கண்டிச்சதும் இல்ல, அடிச்சதும் இல்ல. ஆனா நீ ஏன் இந்த வீட்டுக்கு வரமாட்டே? இங்க ஏதோ நடந்திருக்கு உனக்கு, அதானே? அதனாலதான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். எனக்கு புரியல. உன் வீட்டை விட்டு உன் வீடை விட ஹாஸ்பிட்டல்னு இருக்க, எனக்கு அது புரியலடா. என்னதான் உன் பிரச்சனை? உன் பிரச்சனையா மாமா கிட்ட சொல்ல, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு புரியுது எனக்கு, அதையாவது சொல்ல.
இப்ப எதுக்கு ஆளாளுக்கு சும்மா இது பண்ணிட்டு இருக்கீங்க? வேலைக்கு தானே போறா, டாக்டருக்கு தானே படிக்க வச்சீங்க. டாக்டர்னா இருபத்தி நாலு வீட்டுல இருக்க முடியும்? அவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும், அவங்க ஒழுங்கா தானே இருக்காங்க. நீங்க எதுக்கு அவளை இது பண்ணிட்டு இருக்கீங்க? போட்டுமே, இப்ப எதுக்கு சும்மா எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க?
பொண்டாட்டி வந்ததுல இருந்து என்னை வெறுப்பேத்திட்டு இருக்க, ஒழுங்கா கிட்ட வந்துருங்க. வரியா இல்லையாடி? வாடி. சரி வர தேவையில்லை, என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசு. பேசவாது செய்தி. பொண்டாட்டி நான் கோவப்பட்ட என்ன ஆகும் தெரியும் உனக்கு. நானும் அமைதியா கெஞ்சிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் என்னை பார்க்கவா சரி, ஒரு வாட்டி திரும்பியாவது பாரு, நான் அமைதியாயிடுவேன். ஆனா நீ என்ன வெறுப்பேத்திட்டு இருக்க. இப்ப நீ எல்லாம் ரொம்ப தாண்டிட்ட, ஒழுங்கா கிட்ட வந்துரு. இதுக்கப்புறம் எனக்கு எந்த இதுவும் இல்லை. நான் யாரு இருக்கா என்னன்னு பார்க்கவே மாட்டேன். ஒழுங்கா கிட்ட வந்துரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கா என் கிட்ட வந்துடு, என்ன வந்துடுன்ட்டேன். இல்லைன்னா இப்ப நான் சொன்ன விஷயத்தை கத்தி சொல்றேன் பொண்டாட்டி. வாணிட்டேன், எப்பவும் மண்டிக்கு ஏறு பொண்டாட்டி.
சரி தாத்தா, எனக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ல இருக்க ஒரு மாதிரி இருக்கு. நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் தாத்தா.
சரி, நானும் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது.
கொன்றுவேன். ஒழுங்கா என் கூட தங்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வீட்டுக்கு ஃபோன் பண்ணு, அவ்வளவுதான். போட்டு கொடுத்தல தங்கு. இங்க தனியா இருக்க மாட்டேன், என் கூட நீ இருந்தே ஆகணும், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஏய் பாய், விளையாடாத. நாளைக்கு நான் ஷாப்பிங் போகணும், இன்னைக்கு அவுட்டிங் போகணும், எனக்கு ரெண்டு வேலை இருக்கு. அதனால I'm going, அவ்வளவுதான் சொல்லிட்டு தடுக்காத. முடியாது முடியாது முடியாது.
ஏய் ப்ளீஸ் டி, கெஞ்சி கேக்குறேன். நீயா ஏன்டி என்ன வெறுப்பேத்துற? ஆல்ரெடி வெறுப்பேத்திட்ட, கூட வெறுப்பேத்தாத.
ப்ளீஸ் பாய், என்னால முடியாது, புரிஞ்சுக்கோ. இந்த ரெண்டு நாள் என்னை விட்டு அதுக்கப்புறம் உன் கூடவே இருக்கேன், என்ன புரிஞ்சுக்கோன்னுட்டேன்.
போய் தொலை. நீங்க பேசுவீங்களா பேச மாட்டீங்களா?
எல்லாருக்கும் பாய்.
ஒழுங்கா போன.
ஸ்லோ ஓட்டுமா வண்டியை, சரியா? ஒழுங்கா போற ஓடி.
சரிங்க அங்கிள். சரி தாத்தா. Okay bros, bye bros.
சரிம்மா, நீங்க பேசவே தேவை. நீங்க எப்படின்னா போங்க. நீங்களா இப்படிதான் பண்ணுவீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. சாவி கொடுங்க, நான் வீட்டுக்காக போறேன்.
நீ எதுக்கு இப்ப வீட்டுக்கு போகணும்? இங்கே இரு.
இவ்வளவு நாள் நான் அங்கதானே இருந்தேன். இப்ப மட்டும் என்ன புதுசா? நான் அங்கேயே போறேன்.
எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் என்ன வீட்டுக்கு? அங்கெல்லாம் போக தேவையில்ல, புரியுதா?
எங்க அம்மா வீட்டுல தானே இருக்கேன். இப்ப அதுல என்ன பிரச்சனை? நான் எங்கேயோ இருக்கேன், என்ன விடுங்களேன். எனக்கு பிடிச்ச இடத்துல கூட நான் இருக்கக்கூடாதா?
ஏன்டா நம்ம வீட்டில் தானே உன்னை இருக்க சொல்றாங்க, எனக்கு புரியல. அப்புறம் என்னடா உன் பிரச்சனை? எல்லாரும் இருக்கிறதுனால தானே உன்னை இருக்க சொல்றாங்க. இத்தனை நாள் நீ அங்க இருந்த சரி ஓகே, ஏன்னா இப்போ நாங்கள் மட்டும்தான் இருந்தோம், அதனால நீ போன. இப்போ எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, இப்போ நீ இங்க இருக்க மாட்டேன்னா என்னடா அர்த்தம்? எனக்கு புரியல.
அது வந்து அப்படிலாம் இல்லை மாமா, கொஞ்சம் எனக்கு அங்க.
அவ அப்படிதாங்க, அப்படிதான் பண்ணுவா. நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவ இங்கதான் இருப்பா. நீ இங்கதான் இருக்க, புரிஞ்சுதா? இருந்தாகணும், அவ்வளவுதான், புரிஞ்சுதுல?
சரி சரி, எனக்கு புரிஞ்சுது அம்மா. அவ்வளவுதானே, நீங்க பேசவும் போறது எதுவும் பண்ண போறது இல்லை, அவ்வளவுதானே. எதுனா பண்ணிட்டு போங்கம்மா, உங்க இஷ்டத்துக்கே நீங்க பண்ணுங்க. நான் எதுவும் தலையிடுறதா இல்லை.
ஏய், என்னை ரொம்ப வெறுப்பேத்திட்டு இருக்கடி, என்னை ரொம்ப சோதிச்சிட்டே, நீ திரும்பிடுன்னு. இதுக்கு மேலே திரும்பல நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாதுடி. நான் நிச்சயமாவே ரொம்ப கடுப்பாயிட்டேன், காண்டாயிட்டடி, திரும்பிடுன்னு. வேண்டாண்டி, என்னை சோதிக்கிற நீ, நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. பாருடா, பேச மாட்டா, பார்க்க மாட்டா, வெறுப்பேத்திட்டு இருக்காடா அவ.
அவன் என்னையும் தான் பார்க்கல, என் கிட்ட தான் பேசல. நான் யார்கிட்ட போய் புலம்புறது எனக்கு புரியல.
டாக்டரை பார்த்துட்டு அவர் எனக்கு மருந்து சொல்லிட்டாரு. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு இதுக்கப்புறம் பிரச்சனை தான் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு யார் தெய்வம் தேவையில்லை, எல்லாம் கிளம்புங்க.
அம்மா ரொம்ப சந்தோஷம். நீங்க அப்படியே இருங்க. நான் கிளம்புறேன். நிஜமா இந்த ட்ரெஸ்ல எனக்கு அருவருப்பா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். சாரி தாத்தா, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க.
ஒரு வார்த்தை பேசல, ஏன் ஒரு செகண்ட் மூஞ்ச கூட பார்க்கல. நம்மள யாரோ மாதிரி ட்ரீட் பண்றா. யாரோ என்ன சொல்றது, உங்க அம்மாக்கும் அவளுக்கும் அவளுக்கும் நம்ம ஒரு ஜீவனுங்க இருக்கோன்றது அவளுக்கு தெரிஞ்சுதா தெரியாது கூட எனக்கு தெரியலடா. அப்படி பண்ணிட்டு போறான். இவளை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்கள பாத்தியாடா எப்படி மிரட்டுறாங்க, எந்த டோன்ல பேசுறாங்க பாத்தியா, மிரட்டி இருக்க வைக்கிறாங்க. நான் சொல்லல அவளை அங்க தங்க விட மாட்டாங்கன்னு இப்ப புரிஞ்சுதா? ஏன்னா அவ அங்க இருந்தா நான் போய் பேசிடுவோம், அங்க அவங்களால வந்து தடுக்க முடியாது. அங்க அவளுக்கு பிரைவசி கிடைச்சிரும்ன்றதுக்காக இழுத்து பிடிக்கிறாங்க.
ஆமாண்டா ஆமா புரிஞ்சுது. உங்க அம்மா செம்ம கிரிமினல்டா, தப்பா நினைக்காதன்னா செம்ம கேடி உங்க அம்மா. எங்க நீ பேசுனா நான் பேசிட போறேன்ற ஒரே கான்செப்டாகவே இவளை இங்க நிறுத்தி வச்சுட்டாங்கடா, நிறுத்தி வச்சுட்டாங்க. ஆஹ் அவங்க கண்ணு முன்னாடியே இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது, அவ பேச மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
இதுல அவ பிளான பாத்தியா, லாவண்யா கூட இருக்கணும்னு நினைக்கிறா. லாவண்யா இங்க வந்துட்டா அதுக்கப்புறம் ஒண்ணுமே முடியாது. லாவண்யா கிட்ட நாளைக்கே பேசி ஆகணும்னா இதுக்கப்புறம் தள்ளி போடவே கூடாது. நான் சொல்லிட்டேன்.
ஆமாண்டா மாப்பிள்ள ஆமா, இதுக்கப்புறம் தள்ளியே போடக்கூடாதுன்னா தள்ளியே போடக்கூடாது. இதுக்கப்புறம் விட்டு வைக்கிறது வேலைக்கே ஆகாது. நிஜமா நானே சொல்றேன், நாளைக்கே பேசிடலாம்.
கொஞ்சம் கடைக்கு போறதுக்கு வேண்டியிருக்கு, ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டுமா?
என்ன வாங்கணும்?
இல்லைங்க, கொஞ்சம் இவளுக்கும் வாங்கணும், வீட்டுக்கும் வாங்கணும், பர்சனலாக வாங்கணும்.
ஒன்று போங்க.
ஒரு அரை ஹவர் மாமா கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
தயவு செய்து கிளம்பா, போய் நல்லா பொறுமையா பார்த்து ஒன்றும் அவசரம் இல்லை.
சரிடா, நானும் சமையல் கட்டுக்கு போயிட்டு அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னா இங்கே நான் உட்காந்து என்ன பண்றது?
சரிங்க ஆண்டி. சரிடா, எனக்கு கொஞ்சம் ஹோட்டலில் ஒரு சில்லற வேலைக்கு ஒரு மீட்டிங்கு, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன்டா. என்ன சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்கப்பா.
நான் ஒரு பத்து நிமிஷம் பத்து இருந்துட்டு வருவாடா.
பரவாயில்ல தாத்தா, போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய் மச்சான், இப்போ இங்கே யாரும் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. அதனால இப்போதான் அவளை மடக்கணும் மடக்கிற மாதிரி. நம்ம கூப்பிட்டாலும் அவ இருக்க மாட்டா. தயவு செஞ்சு பசங்க கிட்ட பேசு. பசங்க தான் அவளை இங்கே லாக் பண்ணி வைக்க முடியும். அப்படி லாக் பண்ணி வச்சாதான் நம்ம அவர்கிட்ட பேச முடியும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மாப்பிள்ள, புரிஞ்சுது. பசங்களையும் விட மாட்டேன், அவளையும் விட மாட்டேன்.
வரட்டும், ஃபர்ஸ்ட் எந்த ட்ரெஸ்ல வரான்னு பாக்குறேன்.
புரியலடா.
அவன் நார்மலா வீட்டுக்கு வந்துட்டா நைட் ட்ரெஸ் தான் போடுவேன்னு சொன்னான். ஆனா அங்க எனக்கு பிடிக்கும் பாவாடை துணி தானே இருந்தா. இப்போ அவளுக்கு என் மேல பாசம் இருக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சா பாவாடை தாவணியில வருவா. இல்ல நிஜமாவே என்னை வெறுத்துட்டான்னா அவன் அந்த நைட் சூட்ல வருவா.
டேய், அந்த வில்லங்கமான பரீட்சை தேவையா?
நிச்சயமா மச்சான், நிச்சயமா எனக்கு தேவை.
சரி விடு, அப்ப பாத்துடலாம்.
இப்போ தெரிஞ்சிடும் மச்சான், அவ அவங்களால அமைதியா இருக்காளா இல்ல உண்மையிலேயே நம்மள வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாளான்னு.
அப்ப ரிசல்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும்ன்ற.
ஆமா மச்சான், ஆமா.
இவர் என்ன லூசா? எதுக்கு இவர் வந்தார்? இவ்வளோ சீக்கிரம் அவர் எதுக்கு வரணும்? ரெண்டு மாசம் தான் டைம் வந்துச்சு. ஏன் தான் இப்படி பண்றாரோ? இப்ப இவருக்கு என்னால பேசவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. கத்திட்டு இருக்காரு அங்க உட்காந்து. என்ன என்ன பண்ண சொல்றாரு? எல்லாம் சொல்லிட்டு தானே வந்தேன். இந்த இப்படி கத்தனா நான் என்ன பேசுவேன்? அவருக்கு எப்படி புரிய வைப்பேன்? எனக்கு புரியல. பண்றதெல்லாம் பண்ணிட்டேன். ஒரு வாரம் விடுமா, வேண்டாமா, அவ இருக்கட்டுமா, இல்லை நானும் போறேமா, அதெல்லாம் கேட்கல. பிடிவாதம். இப்போ இங்கேயும் நான் அமைதியா இருக்கேன்னா அமைதியா இருக்க வேண்டியது. கத்திரவா கத்திரவான்னு பிளாக்மெயில். இவர் ஏன் தான் இப்படி பண்றாரோ எனக்கு புரியல. இவர் பிடிவாதம் தான் ஜெயிக்கணும், அதுதான் ஜெயிக்கணும். மற்றவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சூழ்நிலை இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. கடவுளே, எனக்கு பயமா இருக்கு. இப்போ இவருக்கு எப்படி நான் புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. நான் எப்படி கிட்ட பேசுறது எனக்கு அதுவுமே புரியல. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன். எப்படியாவது என்னை காப்பாத்தி விட்டுருங்க. வேண்டாம், இதுக்கப்புறம் இந்த ரூம்ல இருக்கிறதும் ரிஸ்க்கு தான். திரும்பி வந்துட்டாருன்னா அவ்வளோதான். பத்தாததுக்கு அவங்க யாராவது வந்துட்டாலும் பிரச்சனையாயிடும். நான் நம்ம ரூமுக்கே போறேன். வீடு விட்டு கீழே போறேன். தாத்தா வேற காத்துட்டு இருப்பாரு.
சொல்லுங்கண்ணா, நீங்க கூப்பிட்டுருந்தீங்க.
வந்து உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிங்க மாமா.
டே குட்டீஸ், உங்களால எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது.
என்னண்ணா சொல்லுங்க.
உங்க அக்கா என்னவோ பேசவே மாட்டேன்றா, என்னன்னே தெரியல. அவ எங்க கூட பேசணும்னா அட்லீஸ்ட் அவ இங்க லாக் ஆனாதான் நாங்க என்ன ஏதுன்னு கேட்க முடியும். அதனால அவளை எப்படியாவது இங்க இருக்க வைப்பீங்களா ப்ளீஸ்?
இல்லை என்ன ப்ளீஸ் இருக்க வைக்கிறோம். அட அண்ணா, அவ்வளவுதாண்ணா, அதெல்லாம் சுச்சிப்பியான விஷயம். போய் அதுக்கு ஃபீல் பண்றீங்க?
டேய் நிஜமாவாடா, ஏமாத்திர மாட்டியே?
மாமா எப்படி எங்க அக்கா இங்க உட்கார வைக்கிறேன்னு பாருங்க. நான் சொன்ன அக்கா அப்படி நம்புற கூட மாட்டாங்க. நீங்க பாக்குறீங்களா?
ம், ஒரு காலத்துல நானும் அப்படிதான் நம்பிட்டு இருந்தேன். நம்பி நம்பி தான் இப்ப இப்படி இருக்கேன்.
இல்ல மாமா, நிஜமா தான் சொல்றான். அவன் சொன்ன அக்கா கேட்பாங்க, அக்கா நகர மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க மாமா, பாருங்க.
சரி, பார்க்க தானே போறேன், பார்க்குறேன்.
எப்படி உட்கார வைக்கிறது மட்டும் பாருங்க.